Welcome to Sarasus Samayal. ஆடி மாதம் தேடி வந்தோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நாங்கள் பிரண்டை பொறிக்கிறதுக்காக தான் எங்கள் சம்மந்தி வீடு ரெண்டு பேருமே வந்தாங்க. நானே எங்கள் ஆஃபீஸில் லதா ரெண்டு பேர் வந்திருக்கோம். இந்த பிரண்டை வந்து எங்களுக்கு கிடைக்கவே இல்லைங்க. இந்த சீசனில் மழை இல்லை இல்லைங்களா, அதனால் கிடைக்கவே இல்லை. நிறைய பேர் வந்து பிரண்டை பொடி வாண்டட் கேட்குறீங்க, விரும்பி கேட்குறீங்க. எங்களால் கொடுக்க முடியல. ஏன்னா பிரண்டையே எங்களுக்கு கிடைக்கல. உழவர் சந்தையில் வரும், அப்புறம் இன்னொரு சந்தை, எல்லா பக்கமே சொல்லி வச்சு பார்த்துட்டோம். எங்களுக்கு பிரண்டை கிடைக்கவே இல்லை. அதனால் நம்ம கொஞ்சம் வெளியில் போவோம், காட்டு பக்கம் இந்த ரோட் சைடு வேலி இதுக்கெல்லாம் போனால் தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி எங்கள் சம்மந்திட்ட பேசிகிட்டு இருந்தப்ப சொன்னேன், நாங்கள் ரெண்டு பேருமே வரோம்மா, நம்ம போய் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் காலையில் 7 மணிக்கே கிளம்பிட்டோங்க. நாங்கள் வந்து இப்போது டிஃபன் எல்லாம் கையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொங்கல்னால் ஈஸியாக கலக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஒரு ஹெல்த்தியான பொங்கல், இலுப்பைப்பு சம்பா பொங்கலும் டிஃபன் சாம்பாரும் கொண்டு வந்திருக்கேன். கூடவே வந்து வடை இருக்குது. நாங்கள் எல்லோரும் வந்து ஆந்தி வேலை தான் சாப்பிட போகிறோம். 7 மணிக்கே நாங்கள் வீட்டில் கிளம்பிட்டோம். இப்போ வந்து 9 மணி ஆக போகுதுங்க. 2 மணி நேரமாக காடு காடாக இந்த பிரண்டைக்காக நாங்கள் அலைஞ்சோம். எங்கள் சம்மந்தியும் லதாவும், எங்கள் சம்மந்தி அவருமே 3 பேருமே வந்து இதுக்காக ரொம்ப அலைஞ்சு தான் இந்த பிரண்டை வந்து சேகரிச்சிருக்கோம் நாங்கள். இப்போவும் எங்கள் சம்மந்தியும் லதாவும் 2 பேரும் இப்போ காட்டுக்குள்ளே தான் போயிருக்காங்க பிரண்டை பறிக்கிறதுக்கு. இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் வர வேண்டாம், உங்களால் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை உட்கார சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ பிரண்டை பறிக்க தான் அவங்க போயிருக்காங்க.
எங்கள் ஆஃபீஸ் லதாவும் எங்கள் சம்மந்தியும் 2 பேரும் தாங்க இந்த மாதிரி கீழே வேலி பக்கத்துல எல்லாம் இறங்கி இந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பறித்தாங்க. உள்ள கையிலெல்லாம் கூட லதாவுக்கு முள் குத்திருச்சு. முள்ளுக்குள்ளேயும் கல்லுக்குள்ளேயும் தான் நிறைய முளைச்சிருந்துச்சுங்க. கொஞ்சம் தேடி தேடி தான் பார்க்க வேண்டியிருந்துச்சு. முள் எவ்வளோ இருக்குது. அது எங்கள் சம்மந்தி வந்து சாக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லாத்தையுமே பறித்தாங்க. நான் ரோட்டிலேருந்து பார்த்தப்ப தெரிஞ்சதுங்க, அந்த மரத்துலேயே வந்து நல்லா சுற்றி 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 வந்துருந்துச்சு. அந்த மர நிழலுக்கு அதுக்கும் பிரண்டையும் நல்லா தளதளன்னு இருந்துச்சு. ஒரு சில இடத்துங்களில் வந்து நல்லா கொஞ்சம் காஞ்சு போனதும் இருந்துச்சு. இதையெல்லாம் கொண்டு வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். பாருங்கள், எங்கள் சம்மந்தி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கல்லுக்குள்ளேயும் முள்ளுக்குள்ளேயும் நடந்து வந்துட்டுருக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி பறித்த பிரண்டையெல்லாம் காருக்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறதுக்கு இப்போ எங்கள் சம்மந்தி 2 பேருமே இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறாங்க.
உங்களோட ஒத்துழைப்பு இருக்கிறனால தான் இந்த அளவுக்கு வந்து பிரண்டை பொறிக்க முடிஞ்சுங்க.
சரி, நமக்கு ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். நல்லா போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க.
சரி,
சரி ரைட்டு, நம்மளும் ஃப்ரீயாக தான் இருக்கோம்னு சொல்லிட்டு அப்புறம் நேராக
இருந்தாலும் கூட்டிகிட்டு வரணும் இல்லைங்க, கூட்டிகிட்டு வரணும்.
நேராக வந்தான். ஆமாம்,
அரவக்குறிச்சியிலேருந்து அவங்க கிளம்பி வந்து எங்களை கரூரில் கூட்டிகிட்டு வராங்க. இப்போ
இல்லை நாங்களும் காடு காடாக சுற்றினாலும் ஓரளவு பிரண்டை நிறையா கிடைக்குது. நாங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ பிரண்டை கிடைக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கல இவ்வளோ கிடைக்கும்னு. நம்ம
அந்த அளவுக்கு எதிர்பார்த்ததை விட கூட அதிகமாகவே பிரண்டை வந்து சும்மா ரோட்டில் வந்து பெரும்பாலும் போகிற வர்றோம் சரியாக கவனிக்கிறது இல்லை. இப்போ உள்ள பிரண்டை இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு போகிறப்ப தான் தெரியுது உள்ள பிரண்டை இருக்குது.
அதான் ரொம்ப டீப்பாக பார்க்கும்போது தான் பிரண்டை இருக்கிறதே தெரியுது.
ஆனால் மழை சரியாக இல்லை. மழை இருந்திருந்தால் இன்னும் அதிகமாக பிரண்டை கிடச்சிருக்கான்.
கிடைச்சி
நாங்களாம் பார்த்து பார்த்து பொறுக்கி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அடுத்து கொஞ்சம் மழை வந்தால் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் பிரண்டை கிடைக்கும். அப்போ கொஞ்சம் நிறையா வந்து பறிச்சுட்டு வந்துடலாம்.
வந்து மறுபடியும் ஒரு தடவை எடுக்கும்
நம்ம ஊர்லேயும் கிடைக்கும். நான் நினைக்கிறது வரைக்கும் அரவக்குறிச்சி பக்கம் இது வரைக்கும் நிறைய கிடைக்கும்.
கிடைக்கும்.
காட்டுக்குள்ளே போனால் நிறைய கிடைக்கும். அடுத்து வர கொண்டு வந்துடுறோம்மா.
சரி.
சரி.
நாங்கள் கார் எடுத்துகிட்டு வந்ததுக்கு வீண் போகலைங்க. ஓரளவுக்கு எங்களுக்கு தேவையான அளவுக்கு கிடச்சிருச்சு. இந்த மாதிரி ரோட்டு மேலேயே கொஞ்சம் இந்த வேலியில் இருந்ததெல்லாமே வந்து இப்போ நானும் எங்கள் சம்மந்தியும் பறிக்கிறோம். நான் வந்து ரொம்பெல்லாம் பறிக்க போகலைங்க. சும்மாலாம் நான் உங்கள்கிட்ட சொல்லலை. சும்மா 1-2 இடத்துல தான் நான் இறங்கி இந்த மாதிரி பறித்தேன். என்னால் வந்து இந்த முள்ளுக்குள்ளேலாம் கால் வலி இருக்கிறனால என்னால் நடக்க முடியாதுங்க. அவ்வளோதான், எல்லாம் பறிச்சுட்டு வந்துடுவேன். பாருங்களேன், இந்த வேலியில் மட்டும் அவ்வளோ ஒரு பிரண்டை இருந்துச்சுங்க. நல்லா பச்சை பச்சையாக தான் இருந்துச்சு பிரண்டை. அந்தளவுக்கு நிறையவே இருந்துச்சு. முந்தியெல்லாம் ஊர்லெல்லாம் கிழுவம் வேலி இருக்குங்க. இப்போல்லாம் அந்த வேலியே இல்லை. எல்லா பக்கமே முள் வேலியாக போச்சு. முள் வேலி இருந்தால் கூட அதுலேயுமே பிரண்டை ஓரளவுக்கு இருந்துச்சுங்க. ஒரு கை ஓசை எழுப்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நாங்கள் இந்த பிரண்டையை தேடி வந்து இந்த மாதிரி ஆளாளுக்கு ஆளாளுக்கு எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் பொறிச்சோங்க. கொஞ்சோண்டு பிரண்டை கண்ணுக்கு தெரிஞ்சால் கூட அந்த இடத்துல காரை நிப்பாட்டி நாங்கள் பொறுமையாக தான் பறிச்சுட்டு போனோம். இந்த மாதிரி வேலி வேலிக்குள்ளே தான் வந்து நிறைய இருந்துச்சுங்க. அதையெல்லாம் லதா தான் வந்து கையில் அருவாலும் வச்சுக்கிட்டாங்க அறுக்கிறதுக்கு, கத்தி எல்லாமே கொண்டு போய் தான் இருந்தோங்க. ஏன்னா எங்களோட ப்ராடக்ட்ஸில் பிரண்டை பொடின்னு ஒன்று ஆட் பண்ணிட்டோம். ஆனால் கேட்குறவங்களுக்கும் கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் எங்கள் லதா தான் சொன்னாங்க, அக்கா நம்ம அப்படியே மெயின் ரோட்லேயே போகலாங்க்கா, ஒரு சில இடங்கள்ல இருக்கும், நம்ம பார்க்கலாம், கிராமத்துலலாம் இருக்கும், நம்ம தான் பார்க்குறதில்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க.
இந்த பிரண்டையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் விரும்பி கேட்குறீங்க அப்படிங்கிறதுக்காகவும் நாங்கள் இன்றைக்கி எப்படியாவது பிரண்டை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற முடிவில் தான் வந்தோம்.
நானும் எங்கள் சம்மந்திக்கிட்ட பேசும்போது சொன்னேன், இல்லைம்மா நாங்களே வரோம், நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளைங்க அந்த வேலியிலையுமே நிறைய இருந்துச்சு.
நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எங்களுக்கு ஓரளவுக்கு கிடச்சிருக்குங்க பிரண்டை.
இப்போ அங்கே போய் தான் எங்கள் சம்மந்தி லதாவும் பறிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ எங்களுக்கு தேவையான அளவு பிரண்டை கிடச்சிருச்சுங்க.
நாங்கள் நினச்சி வந்ததை விடவே எங்களுக்கு வந்து பிரண்டை ஓரளவுக்கு கிடச்சிருச்சுங்க.
இனி இதெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நாங்கள் சுத்தம் பண்ணணும்.
இனி அவ்வளோதான், டிஃபனை முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் கிளம்ப வேண்டியதுதான். நான் இந்த இலுப்பை பூ சம்பா பொங்கல் தான் கொண்டு வந்தேன். இப்போ எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நானும் சாப்பிட போகிறேங்க. ஒரு தோட்டத்து முன்னாடி தான் நிப்பாட்டி சாப்பிட்டோம். அப்புறம் அந்த தோட்டத்துக்காரங்க பார்த்தா ரொம்ப தெரிஞ்சவங்களாக போயிட்டாங்க, எங்கள் மாமியாரோட ஊர்க்காரங்க அவங்க. அப்புறம் அவங்களுக்கும் கொஞ்சம் பொங்கல் அப்புறம் வடை எல்லாமே கொடுத்தோம். அவங்களும் சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது கரூருக்கு பக்கத்தில் இருக்கிற பாலமலை தாங்க. கோயம்புத்தூர் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே வரணுங்க. எங்கள் சம்மந்தி 2 பேரும் ஒருத்தவங்களை பார்க்குறதுக்காக பக்கத்தில் போகிறேன்னு சொன்னாங்க பாலமலை தாண்டி. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, பாலமலையை கண்ணில் பார்த்ததுக்கப்புறம் தான் சொல்கிறேன், நானும் லதாவும் பாலமலைக்கு போயிட்டு வரேங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா தான் சரின்னு எங்களை இறக்கி விட்டுட்டு போனாங்க. அவங்க போயிட்டு வர அரை மணி நேரம் ஆகும், அதுக்குள்ளே நம்ம கோவிலுக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சி என்னை வர சொன்னதாக தான் நான் நினைக்கிறேங்க.
அதுவும் நாங்கள் ஆடி 1ஆம் தேதி போயிருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆடி 1ஆம் தேதி இந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு வருவோம் அப்படின்னு நாங்கள் நினச்சே பார்க்கல. பாலமலைக்கு இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கேங்க. ஆனால் இப்போ வந்து சமீபத்தில் நான் வரவே இல்லை. இது மலை மேல் தான் முருகனுங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இங்கேயும் வந்து மலை மேலே தான் முருகன் அமர்ந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அந்த சுற்று பிரகாரம் எல்லாம் பாலமலையில் இந்த மாதிரி தாங்க இருக்குது. கோவிலை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வெளி பிரகாரத்தை எல்லாமே உங்களுக்கு காட்டுறேங்க. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க பாலமலையை நீங்களும் பாருங்கள்.
பிரண்டை பறிக்க வந்துட்டு பாலமலை முருகனும் வந்து எங்களை வரவழைச்சிட்டாருங்க. இன்றைக்கி பாலமலைக்கும் வந்தாச்சு. நல்ல திவ்யமான தரிசனம். இவ்வளவுக்கும் வந்து இந்த கிரெடிட்ஸ் எல்லாம் வந்து எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு தான் போகணும். அவங்க எங்கள் பக்கத்தில் ஒருத்தவங்களை பார்க்க போயிருக்காங்க. அதனால் நானும் எங்கள் லதாவும் பாலமலைக்கு வந்துடலான்னு வந்துட்டோம். ஆடி 1ஆம் தேதி அந்த முருகன் வந்து எங்களை அவரே வர சொன்னதாக தான் நான் நினைக்கிறேன். வரதாவே இல்லை வீட்டில் கிளம்பும்போது திடீர்னு இந்த மாதிரி ஒரு முருகன் தரிசனம் எங்களுக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது இங்கே வந்தது. உங்களுக்குமே நான் இந்த பாலமலை ஃபுல்லாக சுற்றி காட்டியிருக்கேன். கரூர்லேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குதுங்க. நீங்கள் வரணும்னு நினைக்கிறவங்க வரலாம். எல்லா நாட்களுமே வந்து கோவில் இருக்கும். 12 மணி வரைக்கும் இருக்கும். சாயங்காலமும் அதே மாதிரி 4 மணிலேருந்து இயங்கிட்டு இருக்கும். இப்போ ஆடி கிருத்திகைக்கெல்லாம் கூட நல்ல விசேஷமாக இருக்கும். இந்த கோவில் ரொம்ப அமைதியான இடத்துல அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் வரவங்களும் வந்து பார்க்கலாம்.
நானும் எங்கள் லதாவும் முருக தரிசனம் கிடைச்ச திருப்தியில் இப்போ கீழே இறங்குறாங்க. அக்கா பார்த்து வாங்கக்கான்னு சொல்லிட்டு கிடுகிடுகிடுன்னு கீழே போயே போயிட்டாங்க. இப்போ நான் வந்து மலையை திரும்பி ஒரு தடவை பார்க்குறேன். பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு கீழேருந்து மேலே பார்க்குறேன். அச்சோ, நம்ம இந்த படியில் மேலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி தான் காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே நாங்கள் 4 பேருமா சேர்ந்து பிரண்டைக்கு போய் பிரண்டை கொண்டு வந்துட்டோம். நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறத விட எங்கள் லதாவும் எங்கள் சம்மந்தியும் தான் அவ்வளோவுமே பறிச்சாங்க. மத்தியானம் லஞ்ச் டைமில் போய் பார்த்துங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு சுத்தம் பண்ணியிருந்தாங்க.
பிரண்டைக்கு நாங்கள் காடு காடாக போய் சுற்றி அடித்து தான் இந்த பிரண்டையை வந்து இன்றைக்கி கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். இதை வந்து முத்தெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து க்ளீன் பண்ணணும். இப்படி ஒடிச்சா ஒடிக்கணும், இந்த மாதிரி ஒடிக்க வரணும். இந்த மாதிரி ஒடிக்க வந்தால் தான் அது வந்து பிஞ்சு. இதில் வந்து பார்த்து அதையெல்லாம் சுத்தம் பண்ணி இன்னைக்கு கழுவிட்டு இதை வந்து பொடி பொடியாக நறுக்கி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து பிரண்டை பொடிக்கு ரெடி பண்ணுவோங்க. இதில் வந்து நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதை வந்து நிழல்லையே உணர்த்தணும் நறுக்குனதுக்கப்புறமா. இந்த மாதிரி எல்லாம் தான் நாங்கள் வந்து பிரண்டை பொடி ரெடி பண்ணுறோங்க. காடுகாடாக போய் தான் இன்றைக்கி வந்து இந்த பிரண்டையை கொண்டு வந்து சேர்த்துருக்கோங்க. ஆனால் நீங்கள் நிறைய பேர் பிரண்டை பொடி வேணும்னு கேட்குறீங்க. நாங்கள் இது எல்லாத்தையும் வந்து ப்ராசஸ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி உங்களுக்கு சுத்தமான முறையில் பிரண்டை பொடி நாங்கள் தயாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோவில் சொல்கிறேங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். வந்து இந்த சீசனில் கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த பிரண்டையை கொண்டு வந்து சேர்த்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் நல்ல முறையில் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நான் பிரண்டை பொடி ரெடியானோடனே நான் உங்களுக்கு வீடியோலேயும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அப்புறம் காலையில் 7 மணிக்கே கிளம்புனதால பசிக்கும் அப்படிங்கிறதால தான் நான் வந்து வீட்டிலையே எல்லாம் டிஃபன் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாவும் மறுபடியும் தேடுதல் வேட்டையில் இறங்கி இந்த மாதிரி கொண்டு வந்து சேர்த்தங்க. அங்கே போனால் அந்த தோட்டத்துக்காரங்க வந்து ரொம்ப அன்பாக பேசி அவங்க வந்து வாங்க எங்கள் வீட்டில் உள்ளே வந்து உட்காந்து சாப்பிடுங்க, தண்ணியெல்லாம் பைப் இருக்குது அப்படின்னு ரொம்பவே அன்போடு உபசரித்தாங்க. கடைசியில் பார்த்தா அவங்க வந்து ரொம்ப தெரிஞ்சவங்களா போயிட்டாங்க. இந்த மாதிரி அவங்கள்ட்டையும் பேசிட்டு நானே லதா எங்கள் சம்மந்தி எல்லாருமா வந்து சேர்ந்தோம். ஏன்னா காலையில் 7 மணிக்கே அவங்க அரவக்குறிச்சியிலேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. நானும் 7 மணிக்கே ரெடியாக இருந்தேங்க. இப்போ போய் உங்களுக்காக எங்களுக்காக கொண்டு வந்து சேர்த்துட்டோம். பிரண்டை பொடி உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
நான் வீடியோலாம் முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு வந்து அம்மா தண்ணியில் கழுவிட்டு இருக்காங்க, அதை வேணால் நீங்கள் வீடியோ எடுங்க, நம்ம எப்படி சுத்தம் பண்ணுறோங்கிறத காட்டுங்கன்னாங்க. இப்போ சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். எங்களை அதான் தான் எல்லாமே சுத்தம் பண்ணுறாங்க. உங்களுக்கு கையை அப்படியே செவந்து போச்சு, அரிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. நல்ல தண்ணியாக சுத்தமாக வர்ற வரைக்குமே நல்லா அலசிடுறாங்க பாருங்கள். இது சுத்தம் பண்ண பிரண்டை, பண்ணாத பிரண்டை ஒரு பக்கம் கொட்டி வச்சுட்டு நல்லா தண்ணி வெள்ளை வெள்ளையேன்னு வர்ற வரைக்கும் 3-4 தடவை வாஷ் பண்ணிடுவாங்க. ரன்னிங் வாட்டர் ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நாங்கள் சுத்தமான முறையில் பிரண்டையை சுத்தம் பண்ணி தண்ணியை வடிய விட்டு அதை வந்து இப்போ கட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. 3 கட்டரை வச்சு 3 பேரும் தனித்தனியாக இப்போ கட் பண்ணுறாங்க. முத்தல் பிரண்டை எல்லாத்தையுமே கழிச்சிட்டு இப்போ கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வருது பாருங்கள். இந்த பிஞ்சு மட்டும் தான் இந்த மாதிரி கத்தியில் கட் பண்ணுறதுக்கு வரும். இந்த மாதிரி தான் அடுத்தடுத்த ப்ராசஸ் பிரண்டை பொடிக்காக போயிட்டுருக்குதுங்க.